சோசியல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வேதத்தை தியா தியானிக்கிறத குறித்து பார்க்குறோம். எனக்கு தேவன் நான் தியானிக்கும் போது எனக்கு எப்படி கற்று வெளிப்படுத்தினாருங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நான் ஏற்கனவே சொல்கிறது படி இப்படி தான் வேதத்தை தியானிக்கணுங்கிற ஒரு பர்டிகுலர் ப்ரொசீஜர்லாம் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து வேதத்தை வாசிக்கும் போது அந்த வேத வசனத்தை நீங்கள் ஆராயணும்னு உங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை உருவாகி அதை நீங்கள் கர்த்தர்கிட்ட கேட்கும்போது கர்த்தரே அதற்குள்ளே இருக்கிற மறைப்பொருளை வெளிப்படுத்துவார். ஒரு வசனத்தை தொடர்ந்து நூறு தடவை சொல்கிறதுனால அதில் இருக்கிற மறைப்பொருளை தேவன் வெளிப்படுத்துவாருன்ட்டு இல்லை. அந்த வசனம் உங்கள் இருதயத்தை விட்டு நீங்காதபடி உங்களுக்குள்ள திரும்ப திரும்ப நினைவுக்கு வரும்போது இந்த வசனம் ஏதோ என்கிட்ட சொல்ல வருதுங்கிறத நீங்கள் உணர்ந்து இதை குறித்து என்கிட்ட சொல்லுங்கப்பா, பேசுங்கப்பான்னு நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இல்லை உங்களுக்கு நேரடியாக வெளிப்படுத்தலைனாலும் உங்கள் வாஞ்சி அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கர்த்தரை விடாது கேட்கும்போது யார் மூலமாவது அந்த வேதத்தின் அந்த வெளிச்சத்தை உங்களுக்கு கண் நிச்சயம் கற்றுக் கொடுப்பார். கிவ் அப் மட்டும் பண்ணாதீங்க. நான் நிறைய தடவை கேட்டுட்டேன் கர்த்தர் என்கிட்ட வெளிப்படுத்தலைன்னு கிவ் அப் பண்ணாதீங்க. நிச்சயம் கர்த்தர் வெளிப்படுத்துவார். ஒன்ஸ் வெளிப்படுத்த உங்களுக்கு ஆரம்பிச்சிட்டாருன்னா இன்னும் நிறைய நிறைய நீங்கள் கேட்க கேட்க இன்னும் அதிக அதிகமாக வெளிப்படுத்துவார். இன்னும் நிறைய மறைப்பொருளை கற்றுக்கொள்ளலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கவிருக்கிறது என்னன்னா, ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். பனிரெண்டு, நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது. நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய். இதில் பார்த்தீங்கன்னா கொலை செய்தது காயின், கொலை செய்யப்பட்டது ஆபேல். ஆபேலுடைய இரத்தம் என்ன செஞ்சது? பூமியில செஞ்சுச்சு. கர்த்தர் வந்து காயினை காயினையோ ஆபேலையோ சொல்றதுக்கு முன்பதாக கர்த்தர் என்ன சொல்றாரு? இந்த பூமி சபிக்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே பூமி ஆதாம்னால சபிக்கப்பட்டிருக்கு. அந்த சாபத்தோடைய தொடர்ச்சியாக என்ன சொல்றாரு? இந்த பூமியில, இந்த சபிக்கப்பட்ட இந்த பூமியில நீ என்ன செய்வ? சபிக்கப்பட்டிருப்ப. பூமியே சபிக்கப்பட்டிருக்கு, அதுல நீயும் சபிக்கப்பட்டிருப்ப. இந்த பூமி என்ன செய்யாது? உனக்கு பலன் கொடுக்காது. இதுல நீ நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய். இதை வாசிக்கும் போது ஒரு பெரிய ஒரு பய உணர்வு வந்தது. என்னன்னா, பாவம் செய்தது நான், நான் பாவத்தை யாருக்கோ செஞ்சுட்டேன். ஆனால் அவங்க அவங்க தனி அறையில் போய் ஒரு கண்ணீர் வடிக்கிறாங்க பாருங்க, இல்லை புலம்பி அழுறாங்க பாருங்க, மனசு ஃபுல்லாக வேதனையோடு இருக்கிறாங்க பாருங்க. ஸோ சொல்லுவாங்க, என் வயிறெறியுது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்படி அவங்களுடைய அங்கலாய்ப்பு என் நிமித்தமாக ஒருத்தர் வாழ்க்கையில் வருகிற தேவையில்லாத கண்ணீர், அங்கலாய்ப்பு, வருத்தம், இதெல்லாம் என்ன செய்யும்னா நான் நிற்கிற இந்த பூமியை சகி சபிக்கும். அப்போ பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தேவன் இந்த உலகத்துல எல்லாமே, அதாவது எல்லாத்தையுமே எனக்காக கொடுத்திருந்தாலும் நமக்குன்னு ரொம்ப பர்சனலாக தேவன் கொடுத்துருக்கிறது நம்மளுடைய ஃபேமிலி. அப்போ நான் யாரையோ வந்து காயப்படுத்தி அந்த காயத்தின் மூலமாக அவங்க அழும்போது என்ன ஆகுமா, நான் வாழுகிற எனக்குன்னு தேவன் கொடுத்த இந்த பூமி, இந்த குடும்பம் சபிக்கப்பட்ட குடும்பமாக, பலனற்ற குடும்பமாக இருக்குமா. அது அந்த பூமி என்ன செய்யுது, ரத்தம். யாரோ ஒருத்தன் அவன் வெட்டுனா இவன் கழுத்துல இருந்து ரத்தம் வந்துச்சு. இந்த பூமி என்ன செய்யும், அது மண், அது உரியத்தானே செய்யும். அப்படிப்பட்ட ரத்தத்தை வாங்கின தன் வாயை திறந்த இந்த பூமின்னு கர்த்தர் வந்து இந்த பூமியை சொ சொல்லுகிறார். ஆனால் ஆக்சுவலாக அந்த பூமிக்கு வந்து இதுல சம்பந்தமே கிடையாது. ஆனா அந்த ரத்தம் என்ன எங்க சிந்தப்பட்டிருக்குன்னா அந்த பூமியில. அப்போ ரத்தத்துல தான் உயிர் இருக்குன்னு தேவன் சொல்லுகிறார். ஆனா அந்த ரத்தம் எங்க சிந்தது, பூமியில தான் சிந்தது. ஆனா தேவன் தன் தன்னா தன்னுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்ணீரையும் துருத்தியில சேர்த்து வைக்கிறாராம். இரத்த சாட்சிகளாக மரிச்ச எத்தனையோ பரிசுத்தவான்கள் உண்டு. ஆனா அவங்க யாருடைய ரத்தத்தையும் தேவன் சேகரிச்சுலாம் வைக்கல. ஆனா கண்ணீரை சேகரிச்சு வைக்கிறேன்னு தேவன் சொல்லுகிறார். ரத்தம் திக்கானதாக இருக்கும், த கண்ணீர் வந்து அடர்த்தி கம்மி தான். ஆனா அதை தேவன் சேகரித்து வைத்திருக்கிறார். ரத்தத்தை சிந்தினவனுக்கே இவ்வளோ பெரிய பாடு தண்டனை உண்டுனா, கண்ணீர் சிந்த வைக்கிறோமே, இருதயத்திற்குள்ள இருந்து வலிச்சு வந்து அழுறாங்களே, அப்படி அழ வச்சா நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா அப்படிங்கிறது தான் இதுல தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது. ஆஹ் சில குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்லாம் நல்லா இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்ல குணமுள்ளவங்களா இருப்பாங்க. ஆனா ஒரு பலனே இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு இருக்கும். நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்திருப்பாங்க, ஆனா வேலையே கிடைக்காது. பிள்ளை ரொம்ப அழகா இருக்கும், ஆஹ் நல்லா குணமுடைய ஒரு பிள்ளையாக இருக்கும், ஆனா திருமணத்திற்கு வரனே கிடைக்காது. அந்த அந்த குடும்பத்துல அந்த அந்த ஒரு திருமணம் முடிந்து அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க, ஆனா குழந்தையே இருக்காது. இப்படி நல்லா இருக்கிற குடும்பத்திற்குள்ள ஏதோ ஒரு குறைவு வந்து இருந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அது வந்து ஒருவேளை சந்ததியின், அதாவது நம்ம மூதாதையர் செய்த ஒரு பாவத்தின் நிமித்தமாக இது சபிக்கப்பட்ட பூமியாக இருக்கிறதுனால பலன் கொடுக்க முடியாமல் காணப்படலாம். ஒருவேளை நம்ம மறந்துருக்கலாம், அவங்க வந்து என்னைக்கோ யாருக்கோ செய்த ஒரு துரோகத்தை, ஒரு பாவத்தை மறந்துட்டு அவங்க வந்து மறந்த ஒரு வாழ்க்கையை வாழலாம். ஆனா ஏற்கனவே கண்ணீர் வடிச்சாங்க இல்லையா, அவங்களுடைய இருதயத்திற்கு நாம வந்து நம்ம கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்காத வர, இல்லை அவங்க இந்த குடும்பத்தை மன்னிக்காத வர ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. நீங்க ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல பாத்தீங்கன்னா, ஒருவன் கர்த்தருக்குள் புது சிருஷ்டியாய் இருந்து பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயினன்னு பார்க்கிறோம். அப்போ கர்த்தருக்குள்ளேயே ஒருத்தன் இருக்கிறான்னாலும் புது சிருஷ்டியாக மாறணும்னா பழையவைகளெல்லாம் ஒளிந்து போகணும். அப்போ பழையவைகள்னா ஒருத்தங்க நமக்கு செஞ்ச பாவம், நம்ம ஒருத்தங்களுக்கு செஞ்ச பாவம், நம்மளுடைய எல்லா குறைவுகள், இதெல்லாம் வந்து சரியாக்கப்பட்டு நம்ம புது சிருஷ்டியாக மாறினா தான் எல்லாமே புதிய புதியவைகளாக மாற முடியும். அப்போ நம்ம லைஃப்பில் இப்படி பழைய பாவங்கள் நம்ம வாழ்க்கையில் தொடருது அப்படின்னா நம்ம புது சிருஷ்டியாக மாறவே முடியாது. அத இந்த இந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த பூமியில நீ நிலையற்றவன், நீ சபிக்கப்பட்டு இருப்பாய். அப்போ என் குடும்பத்தில் நான் வந்து ஒரு சாபமாக இருப்பேன். என் நிமித்தமாக என் குடும்பத்தில் ஒரு பலனே கொடுக்க முடியாது. நான் எவ்வளவோ போராடுறேன், ஆனால் என் குடும்பத்தில் என் என்னை கொண்டு என் குடும்பத்தில் ஒரு பலனே உண்டாக்க முடியல. அது மாதிரி என்னுடைய நீ நிலத்தை பயிரிடும்போது அது தன் பலனை இனி உனக்கு கூடாது. நான் எவ்வளவோ வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதாவது குடும்பத்துக்கு தான் நான் வந்து பர்டிகுலராக குடும்பத்தை மட்டும்தான் பேசுகிறேன், ஆனால் இது எல்லாத்துக்குமே பொருந்தும். நான் என் குடும்பத்தில் எவ்வளவோ செலவழிக்கிறேன் என் பிள்ளைகள் படிக்க, ஆனால் என் பிள்ளைகள் ஒழுங்காகவே படிக்க மாட்டேங்குது. என் பிள்ளைகளுக்காக நான் என் பிள்ளைகள் பேரில் இத்தனை இத்தனை காரியங்கள்லாம் சேர்த்து வச்சுருக்கேன், அந்த பொருளெல்லாம் பலனற்று போகுது. என் பிள்ளைகளுக்காக நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைத்த மருமகனோ மருமகளோ அவங்க நல்ல குணம் நிறைந்தவங்களாக காணப்படாததுனால என் குடும்பம் வந்து தத்தளிக்குது. இப்படி நான் என் குடும்பத்துக்காக செய்த எதுவுமே என் குடும்பத்திற்கு பலனையே தரலை. நீ பூமியில் நிலையற்ற நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய். அப்போ அந்த பூமியில ஒரு அமர்ந்திருந்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நம்மளை நடத்துகிறார்ல, ஒரு அமர் ஒரு அமெரிக்கையான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியாதபடி அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கை. அதாவது ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது இல்லை, மனசு சமாதானம் இல்லாமல் ஒரு அங்கலாய்ப்புக்குள்ள இருக்கிறது, அதான் அலைந்து திரிகிற வாழ்க்கை. அப்போ நம்ம வந்து முந்தி காலத்துல வேண்டா கொலை கொள்ளையெல்லாம் செஞ்சிருக்கலாம், இப்போவும் நடக்குது. ஆனா நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொண்ட நம்ம யாரும் அந்த அந்த மாதிரி காரியங்கள்லாம் துணிகரமாக பண்ண மாட்டோம். ஆனா நம்மளால துணிகரமா நாவின் வார்த்தைகளை பேசி ஒருத்தரை காயப்படுத்த முடியும், ஒருத்தங்களை இழிவாக பேச முடியும், ஒருத்தங்களை வந்து கண்ணீர் சிந்த வைக்க முடியும். அப்படிலாம் நம்ம செய்ய ஒரு நாளும் செய்யக்கூடாது. ஒருத்தங்களை பாவின்னு நாம வெளியரங்கமாக பார்த்து டிசைட் பண்ணக்கூடாது. ஒருவேளை ஒருத்தங்க நம்மளுக்கு வந்து துரோகமே செய்திருந்தாலும் அதை கர்த்தர் சமூகத்துல அறிக்கையிட்டு அவங்கள மன்னிக்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து ஜெபிக்கணும். ஏன்னா கர்த்தரே தன்னை காட்டி கொடுத்த, தன்னை விட்டு ஓடி போன, தன்னை சிலுவையில் அறைந்தவங்களுக்காக கூட கர்த்தர் வந்து ஒரு நாளும் ஒரு கோவப்பட்டு ஒரு வார்த்தை பேசலை, பிதாவே உங்களை மன்னியும்னு தான் சொன்னார். அப்போ கர்த்தரை போலதான் நாமளும் நமக்கு வருகிற எல்லா துரோகங்களையும் மன்னிக்கணும். என் மேல இருக்கிற பழிகளையும் மன்னித்து என் குடும்பம் பலனற்ற குடும்பமாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம வந்து ஜெபிக்கணும். தவறு செய்தது யாரோ, பாடு அனுபவித்தது யாரோ, ஆனால் அந்த சாபத்தை சுமக்கிறது அந்த பூமியாக காணப்படுது. நம்ம குடும்பத்தில் ஏன் பலனே இல்லை அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி இருக்குமானால், ஏதோ ஒரு சாபம் நம்ம குடும்பத்தை தொடரலாம், ஏதோ ஒரு பாவம் கரைகள் நம்ம குடும்பத்தை விட்டு நீங்காது இருக்கலாம். அதை கர்த்தர்கிட்ட அறிக்கையிட்டு அதற்காக ஜெபித்து கர்த்தருடைய திரு இரத்தத்தால கழுவி இந்த அந்த இரத்த கரைகள் இருக்கு இல்லையா, அந்த பூமியில படிந்த இரத்த கரைகள் போக்கணும்னா பரிசுத்தருடைய இரத்தத்தினால இந்த இரத்தத்தை கழுவி சுத்திகரிங்கன்னு கர்த்தர்கிட்ட கேட்டு இந்த பலனில்லாத பூமியை பலன் நிறைந்த ஒரு பூமியாக மாற்ற நாம ஜெபிக்கும் போது கர்த்தர் இந்த பூமியை விளைச்சலுள்ள ஒரு பூமியாக தேவன் மாற்றுவார். இதுதான் கர்த்தர் இதுல எனக்கு கற்றுக் கொடுத்தது. God bless you.